ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பாருங்கள் மீன் குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு மண் சட்டியில்.
ஹாய்.
நிறையா பேர் நிஷா எப்போ வெளிநாடு எப்போ வெளிநாடுன்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது கரெக்டான பதிலை சொல்லிடு. இப்போ என்ன ப்ராசஸ் நடந்திருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன வந்துச்சு?
நம்ம வந்து இன்னும்
விசா வந்துச்சு.
ஆமாம்
ஆமாம், எங்கள் அத்தை தான் எடுத்து கொடுத்தாங்க, விசா வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் அந்த பிசிசின்னு சொல்லுவாங்க, police clearance certificate, verification certificate, அது வாங்கியாச்சு.
பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போகணும், அது வாங்கியாச்சு.
இப்போ அடுத்தது மெடிக்கல்.
அடுத்ததாக வந்து மெடிக்கல் போடணும். மெடிக்கல்
திருச்சிக்கு போனோம், அங்கே வந்து செட் ஆகலை. இப்போ அதனால்
அவங்க வந்து திருச்சியில் போய் போட்டோம். திருச்சியில் வந்து இங்கே இல்லை அப்படின்ட்டு மெட்ராஸுக்கு சொல்லிட்டாங்க. மெட்ராஸ் உங்களுக்கு கேரளா தான் குவைத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து சென்னையில் தான் போட போகிறோம்.
சென்னையில் அப்பாயின்மெண்ட். ஆமாம்,
அதுக்கு வந்து சனிக்கிழமை தான் போய் அப்பாயின்மெண்ட் வாங்க போகிறோம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை மூணாம் நாள் போய் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு திங்கக்கிழமை தான் நம்ம வந்து சென்னைக்கு வர போகிறோம்.
சென்னைக்கு வரப்போகிறோம். மீட் பண்ணலாம், எல்லோரும் வாங்க. சென்னை எந்த இடம்னு எங்களுக்கு தெரியல, அப்பாயின்மெண்ட் போட்டால் தான் தெரியும் எந்த இடத்துக்கு வர சொல்லுவோம்.
ஆமாம், எந்த இடத்துல சொல்கிறாங்க, எந்த ஆஸ்பத்திரிக்கு தான் மெயினாக வர சொல்லுவாங்க. அதுக்கு எந்த ஆஸ்பத்திரின்னு தெரியல.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் ஸ்டாம்பிங் கொடுக்கணும்.
மெடிக்கல் போயிட்டு வந்துட்டு ஸ்டாம்பிங் கொடுக்கணும், 10 நாள் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம்
டிக்கெட்டு போட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் போட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் டிக்கெட் வரும். அதுக்குள்ளேயும் ட்ரெஸ் எடுக்கணும்.
ஆ ஆ வாங்கிட்டு அதோட கிளம்ப வேண்டியதுதான்.
ட்ரெஸ்ஸு, சூட்கேஸு, தேவையான திங்ஸு எல்லாம் வாங்கணும்.
அதிகபட்சமாக இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாதம். மெடிக்கல் போட்டு வந்தால் தான் தெரியும் என்னென்னு.
எப்போ சொல்கிறாங்க ஸ்டாம்பிங்க்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஆமாம், எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, மீன் குழம்பு சாப்பிட்லாம், ரெடி ஆகிட்டுருக்கு. வேறு என்ன நிஷா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருச்சா? வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க. இன்னும் வந்து இந்த மாதம் கடைசி இல்லைன்னா மார்ச் மாதம் எண்டில் போவாங்க.
மார்ச் மாதம் ஒரு 10 தேதி போல், 10-15 தேதி போல் எல்லாம் ரெடி ஆயிரும்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். ரெடி ஆகுதா என்னென்னு பார்ப்போம். இது வரைக்கும் நிஷா கிட்டத்தட்ட
எல்லாம் நம்ம கையில் இல்லை, கடவுள் கையில் தான் இருக்குது.
ஒரு 50, இது விசாவுக்கெல்லாம் எல்லாம் சேர்த்து 50-60,000 ரூபா எல்லாம் செலவாயிருக்கு இது வரைக்கும்.
எப்படின்னு செலவு ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது இன்னும் தேவைப்படும்.
இன்னும் தேவைப்படும். இன்னும் டிக்கெட்டு போட ஒரு 20,000 25,000 வேணும், ஸ்டாம்பிங்க்கு 10,000 வேணும்,
ஸ்டாம்பிங்க்கு, இதுக்கு, மெடிக்கலுக்கு இப்போ போய் மெடிக்கலுக்கு போய் இது பண்ண அப்பாயின்மெண்ட் வாங்குகிறோம்.
மெடிக்கலுக்கு 10,000.
அதுக்கப்புறம் போகிறதுக்கு பணம் கட்டணும், பஸ்ஸுக்கு வேகணும், போகணும்.
சரி, மெட்ராஸில் மீட் பண்ணலாம், எல்லோரும் வாங்க, மெட்ராஸில் உள்ள நண்பர்கள்லாம்.
மெட்ராஸில் இருக்கிறவங்க வாங்க பார்க்கலாம், மீட் பண்ணலாம். எங்கள் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களை மீட் பண்ணிவிட்டு நம்ம வரலாம்.
Okay, bye bye bye. Okay, bye.